வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, போய் தூங்குங்க இல்லை ஹஸ்தர் வந்துடுவான் இந்த மாதிரி வந்து பலவிதமான படங்கள் வந்து ரிலீஸ் ஆனாலும் இப்போ நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லரான படம். இந்த படம் வந்து நைட் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பயந்துருவீங்க. அந்தளவுக்கு வந்து இந்த படம் வந்து வேறு லெவல்லே வந்து இருக்கும். இந்திய சினிமா உலகத்தில் வந்து பலவிதமான திரைப்படங்கள் வெளிவந்தாலும் டம்ட் என்ற திரைப்படம் வந்து வெளிவந்த நாள்லேருந்து இன்றைக்குமே வந்து ஒரு தனித்துவமான இடத்தை வந்து பிடிச்சிக்கிறது. இந்த திரைப்படத்தில் கதைக்களம் சொல்லப்போனால் காட்சிகள், இசை எல்லா அம்சங்களும் வந்து திரைப்பட ரசிகர்களை வந்து வெகுவாக வந்து கவர்ந்திருக்குது. இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு பலவிதமான விமர்சனங்களும் விவாதங்களும் வந்து எழுந்தன. இந்த பதிவில் வந்து டம்ட் திரைப்படத்தில் வந்து சிறப்பு என்னென்னலாம் என்பது நாம் இன்று பார்க்க போகின்றோம். டம்ட் திரைப்படத்தில் ஒரு கற்பனை கதை. இந்த கதையில் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பல தலைமுறைகளாக வந்து நீட்டிக்கும் பேராசை மற்றும் அதன் விளைவுகளை மையமாக கொண்டதான் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதை. இதில் வந்து தங்கத்தை தேடி வந்து ஒரு குடும்பம் செய்யும் தியாகங்கள், மோசமான செயல்கள் என பல விஷயங்கள் வந்து இந்த கதையில் வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த கதைக்களத்தில் வந்து ரசிகர்கள் கவர்ந்தது மட்டுமின்றி இந்திய சினிமா உலகத்தில் ஒரு திகில் திரைப்படமாக மற்றொரு பரிமாணத்தை வந்து இந்த படம் வந்து அமைச்சிருக்குது. இந்த திரைப்படத்தில் காட்சிகள் மிக சிறப்பாக வந்து எடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக பழங்கால கிராமப்புற வாழ்க்கை, இயற்கை காட்சிகள் என பலவற்றையும் வந்து அழகாக வந்து படமாக்கியிருப்பாங்க. இதன் இசை வந்து கதைக்களத்துக்கு வந்து ஏற்றவாறு சரியான முறையில் வந்து இருக்குது. பின்னணி இசை ஒவ்வொரு காட்சியும் வந்து பலம் சேர்த்துருக்குது. டம்புடு திரைப்படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களும் தங்களது கதாபாத்திரங்களை வந்து சிறப்பாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. டெக்னிக்ஸில் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட திரையில் வந்து இதுவும் ஒன்றுன்னு சொல்லணும். குறிப்பாக கஸ்தர் என்ற பேயின் கிராபிக்ஸ் காட்சிகளை வந்து உண்மையிலே உங்களை வந்து பயமுறுத்தும். இதன் காரணமாகவே வந்து டம்டு திரைப்படம் வந்து விமர்சனங்களுக்கும் ரசிகர்களுக்கும் பாராட்டப்பட்டது. இதனால் இத்திரைப்படம் வந்து பல விருதுகளை அள்ளி வந்து குவிச்சது. இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு இந்திய சினிமாவில் கற்பனை கதைகளுக்கான வரவேற்பு வந்து அதிகரித்தது. இந்திய சினிமாவில் டம்டு வந்து ஒரு முக்கியமான வந்து படைப்பு என்றாலும் மிகையாகாதுன்னு தான் சொல்ல முடியும். முடிந்தவரை இந்த திரைப்படத்தில் வந்து வரும் காட்சிகள் வந்து விரிவாக்காமல் இந்த பதிவில் இந்த சிறப்புகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நேரம் கிடைத்தால் நிச்சயம் ஒரு முறை பார்த்து விடுங்க. நீங்கள் அதிகமாக பயப்படுங்கள் என்றால் இரவு நேரத்தில் மட்டும் இந்த திரைப்படத்தை வந்து பார்க்காதீங்க. ஓகே ஓகே நண்பர்களே, சரி சரி டைம் ஆச்சு, போய் தூங்குங்க. இல்லாத கஸ்டர் வந்துடுவார், போங்க போங்க. இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள N P News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு. நன்றி, வணக்கம்.